வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு அம்மா ஒரு கல். எழுதியவர் பாமா கோபாலன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1969. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதையை கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அன்னபூரணியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. மின்விசிறியின் காற்றால் அவளுடைய கையில் இருந்த கவர் படபடத்தது. ஒரு முறை படித்து முடித்துவிட்ட அந்த கடிதத்தின் மேல் அவள் கண்கள் லயித்தன. நல்ல பைத்தியக்கார பிள்ளை என்று முணுமுணுத்தது அன்னபூரணியின் வாய். கடிதத்தை மடித்து கவருக்குள் செருகிவிட்டு நிமிர்ந்த பொழுது ஹாலில் கடிகாரத்துக்கு பக்கத்தில் பெரிய அளவில் மாட்டப்பட்டிருந்த சுந்தரேசனின் வசீகர புன்னகை அவள் மனதில் பலத்த போராட்டத்தையே எழுப்பியது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் இப்படி இருக்கப் போகிறாயோ என்று தன்னுடன் 40 ஆண்டுகள் வாழ்ந்து வழிகாட்டி சென்ற கணவன் கேட்பது போன்ற பிரம்மை. விழிகள் நீரால் நனைந்தபோது அன்னபூரணி ஒரு வினாடிக்கு தன்னை மறந்தாள். உடனே தன்னை சுதாரித்து கொண்டாள். விழிநீரை துடைத்து கொண்டாள். அம்மா பால் என்ற குரல் கேட்டு சுய நினைவுக்கு வந்துவிட்ட அன்னபூரணி பால் வாங்க ஒரு பாத்திரத்தை எடுத்து வர சமையலறைக்கு சென்றாள். பால்காரி அம்மா பால் என்று கூப்பிட்ட பொழுது அம்மா ஒரு கல் என்று மகன் முரளி அடிக்கடி சொல்வது அவள் நினைவுக்கு வந்தது. அன்னபூரணி சிரித்து கொண்டாள். ஏதோ என் பலவீனத்தாலோ அல்லது வேலையினாலோ ஏற்பட்டுவிட்ட அந்த நிகழ்ச்சியினால் உன் மனம் மட்டும் இப்படி ஒரு தீர்மானத்துக்கு வரும் என்று நான் நினைக்கவில்லையே. உன் மருமகள், ஓ அப்படி சொன்னால் உனக்கு கோபம் வந்துவிடுமே. என் மனைவி சரளா கூட ஆச்சரியப்பட்டு போகிறாள் உன் தீர்மானத்தை கண்டு. ஏனம்மா, எல்லோரும் தாய் மனம்தான் மிகவும் மென்மையானது. படித்து பட்டம் பெற்று பதவியில் இருக்கிற பிள்ளையை விட தவறு செய்யும் பிள்ளை மேல்தான் அதிக பாசம் தாய்க்கு இருக்கும் என்று சொல்கிறார்களே. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சின்ன வயசுல என்னிடம் நீ அடிக்கடி சொல்வியே. என்னுடைய இந்த திருமணத்தினால் அந்த வாக்கியத்தையே மாற்றலாம் போல் இருக்கிறதே. என் மனம் பித்தாக மாறவில்லையோ என்னவோ, உன் மனம் கல்தானம்மா. அன்னபூரணியின் மனதில் அச்சாக பதிந்துவிட்ட வாக்கியங்கள் இவை. இவற்றில் ஓர் எழுத்து கூட மறக்காது அவளுக்கு. அதுவும் அந்த கடைசி வரி. பால் பொங்கிவிடப் போகிறதே என்று மிக்க கவனத்துடன் அடுப்பில் பாத்திரத்தில் பொங்கிக் கொண்டிருக்கும் பாலை பார்த்தாள். பாத்திரத்தின் மேல் விளிம்பை தாண்டி பால் வெளியே சிதறிவிட்டால் அந்த பாலுக்கு மதிப்பேது? அப்படியே பொங்கும்படி விட்டுவிட்ட பெண்மணிக்கு என்ன வயதாக இருந்த போதிலும் அப்படி என்ன கவனம் இல்லாமல் என்று பேச்சு இல்லாமல் இருக்குமா? அன்னபூரணியின் கவன பிசகால் ஒரு முறை பால் பொங்கிவிட்டதுதான். வெளியே பொங்கி விழுந்துவிட்ட நிலைதான் முரளியின் திருமண சடங்கு.
பகலும் இரவும் சந்திக்கும் அந்த நேரத்தில் பூஜை அறையில் குத்து விளக்கை ஏற்றினாள் அவள். வீட்டுக்கு விளக்கேற்ற வரவேண்டியவள் ஏதாவது சர்ச்சில் பிரார்த்தனை செலுத்தி கொண்டிருப்பாள். அன்னபூரணிக்கு அந்த கற்பனையே பிடிக்கவில்லை. சரளாவாம் சரளா, ஸ்டெல்லா என்ற பெயரை மாற்றிவிட்டால் போதுமா? ஸ்லோக புத்தகங்களில் மனம் லயிக்கவில்லை. மன்னித்துவிடு முருகா என்று கண்களை மூடிக்கொண்டு வேண்டியவளின் செவிகளில் ஹாலில் மாட்டப்பட்டிருக்கும் ஊஞ்சல் சங்கிலிகளின் ஒளி விழுந்தது. கல்யாணி வந்து விட்டாளா என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அவசரம் அவசரமாக அடுப்பை மூட்டி சில நிமிடங்களில் காப்பி தம்ளருடன் ஹாலுக்கு வந்தாள். என்னடி ரொம்ப களைச்சு போய் வந்திருக்க, ரொம்ப வேலையோ என்று அன்புடன் கேட்டுக்கொண்டே ஆதரவாக அவள் கூந்தலை வருடினாள் அன்னபூரணி. அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, லேசா தலைவலி அவ்வளவுதான் என்று சமாதானம் சொல்லிவிட்டு மேஜையின் மேல் இருந்த கவரை பார்த்தாள் கல்யாணி. ஓ, நீல கவரா, அண்ணாதான் எழுதியிருப்பான் என்று எண்ணிக்கொண்டே அதை எடுத்து பிரித்து பார்த்தாள் கல்யாணி. அன்னபூரணியின் முகத்தில் சலனமே இல்லை. சுத்த பைத்தியக்கார அண்ணன் என்று வழக்கம் போல் சொல்லிவிட்டு, அம்மா நீ கவலைப்பட்டுக்காதே, தான் பண்ணினது தப்புன்னு உணராமல் நீ பண்ணினது சரின்னு புரிஞ்சுக்காம சமாதானம் பேச வரானாம். உன்னை சரியா புரிஞ்சிக்காம உன் மனசு கல்தானம்மான்னு எழுதியிருக்கானே என்று அழ ஆரம்பித்து விட்டாள் கல்யாணி. தன்னையும் அண்ணனையும் ஆளாக்கிவிட எப்படியெல்லாம் அம்மா கஷ்டப்பட்டாள் என்பதை நன்கு உணர்ந்தவள் கல்யாணி. அன்னபூரணி சமையலறைக்கு சென்று விட்டாள். கல்யாணியோ சிந்தனை வயப்பட்டாள். சீராக ஆட ஆரம்பித்தது ஊஞ்சல். அதாவது ஆட்டுவிக்கப்பட்டது. ஆட்டுவிப்பவன் எங்கோ இருக்க மற்றவர்கள் ஆடவில்லையா? பலத்த கைத்தட்டல் எழுந்தது. நண்பர்களின் நகைச்சுவை பேச்சுகளும் இடையே இடையே சுந்தரேசனின் இரண்டொரு வார்த்தைகளும் அந்த நிகழ்ச்சிக்கு கலகலப்பு உண்டாக்கின. 5ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த கல்யாணி புது பாவாடையுடனும் இரட்டை பின்னலுடனும் அண்ணன் அருகே சிரித்தபடியே நின்றாள். அன்னபூரணிக்கோ அளவிட முடியாத மகிழ்ச்சி. பட்ட கஷ்டமெல்லாம் பகலவனின் பார்வைப்பட்ட பனி போல் மறைந்துவிடும் என்று சொல்லும் மகிழ்ச்சி நிறைந்த பார்வை. தன் மகன் சிறந்த டாக்டராகி விடுவான் என்று தன் பார்வையாலேயே மனைவியிடம் சுந்தரேசன் சொல்வது போன்ற தோற்றம். டாக்டர் பட்டம் பெற்ற மகனுக்கு வீட்டில் நடந்த வரவேற்பின் போது எடுக்கப்பட்ட போட்டோ அது. ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது கல்யாணியின் பார்வையில் பட்டு அவள் நெஞ்சத்தில் அலையலையாய் பழைய நிகழ்ச்சிகள் மடித்து மடிந்து விழுந்தன. ஏண்டா முரளி, உன்னை படிக்க வச்சு டாக்டராக்கி விட வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திலே ஓடாக தேய்ந்த அப்பாவிடமும் சொல்லாமல் நீ படிக்கிற பொழுது உனக்கு வியர்வை ஆறாக பெருகுகிறதே என்று நினைச்சு ராத்திரி முழுசும் தூங்காமல் கையொடிய விசிறிண்டு இருந்தாளே அம்மா, அவள்கிட்டே கூட சொல்லாமல் நீ படிக்கிற அரிக்கேன் விளக்கில் எண்ணெய் ஆயிடப் போகிறதேன்னு 3 முறை விடாமல் எண்ணெய் விட்ட என்னிடமும் சொல்லாமல் எப்படிடா அந்த திடீர் முடிவை செஞ்ச? பாவி, செஞ்சதையும் செய்துவிட்டு கொஞ்சம் கூட பதறாமல் அப்பா கிட்ட வந்து ஆசீர்வாதம் கேட்டாயே.
கல்யாணியால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை அந்த காட்சியை. அவளால் என்ன, அவளால் என்ன, அன்னபூரணியாலும் மறக்க முடியாதுதான். இரவில் 8 மணிக்குள் வீட்டுக்கு வந்துவிடும் முரளி இன்னும் வரவில்லையே என்று வாசலுக்கும் உள்ளுக்குமாக போய் வந்து கொண்டிருந்தாள் அன்னபூரணி. கடிகாரம் 9 அடித்து ஓய்ந்தது. வார பத்திரிகையொன்றை படித்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் தந்தையின் அருகில் தாவணியின் தலைப்பை சுழற்றியவாறு வாசலையே பார்த்து கொண்டு ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தாள் கல்யாணி. அன்னபூரணியோ கால்கள் துவள ஒரு ஸ்டூலில் உட்கார்ந்திருந்தாள். வாசலில் டாக்ஸி நிற்கும் ஒலி கேட்டது. அவசரமாக எழுந்த அன்னபூரணி வாசலில் கண்ட காட்சியை கண்டதும் விக்கித்து நின்று விட்டாள். அதிர்ச்சி தாங்காத சுந்தரேசன் ஊஞ்சல் சங்கிலியை பிடித்து கொண்டார். கல்யாணிக்கு ஒரு முறை வியர்த்து கொட்டியது. பெரிய பெண் ஆயிற்றே. டாக்ஸிக்காரன் போய்விட்டான். முரளி ஸ்டெல்லாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு வாசற்படியில் காலை வைத்தான். நுழையாதே. அன்னபூரணிக்கு அதிர்ந்து விட்டது. சுந்தரேசன் அதற்கு மேல் பேசவே இல்லை. கணவன் அருகே நின்றாள் அன்னபூரணி. அவள் பார்வை கல்யாணியின் மேல் நிலைத்து நின்றது. தாவணி போட்டுக்கொண்டு 3 ஆண்டுகள் ஆகிவிட்ட அந்த பெண்ணின் கண்களை ஊடுருவி பார்த்தாள் அன்னபூரணி. பெற்றவர்களின் முகத்தையோ உடன் பிறந்தவளின் முகத்தையோ முரளி பிறகு பார்க்க முடியவில்லை. அன்னபூரணியின் திட்டவட்டமான முடிவுதான் அதற்கு காரணம். தங்கை பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பட்டப்படிப்பும் முடித்துவிட்டாள் என்பதை முரளி தெரிந்து கொண்ட போதிலும் அந்த நிலைக்கு தங்கையை கொண்டு வர அம்மா செய்த முயற்சிகள் எத்தனையோ என்பதை அவனால் கற்பனைதான் செய்ய முடிந்தது. எத்தனை முறைகள் அனுப்பிய பணம் திரும்பி வந்துவிட்டது. கல்லூரியில் பணம் கட்டிவிடலாம் என்றால் கல்யாணி பெற்றிருந்த scholarship வழியில் நின்றதே. 36 கடிதங்களை அனுப்பியும் பதிலே போடாத அம்மா ஒரு கல்தானே. விக்கி விக்கி அழுது கொண்டிருந்த மகளை கண்ட அன்னபூரணி, அடி அசடே, ஏதோ அவன் எழுதியிருக்கிறதை படிச்சு பார்த்துட்டு அழற, விட்டு தள்ளுடி என்றவாறே மகளின் தோளை தட்டினாள் அவள். அம்மா, அம்மா, எப்படி அம்மா அழாமல் இருக்க முடியும்? ஒரு தரமா 2 தரமா? அவன் எழுதிய எல்லா லெட்டர்லையும் உன்னை பற்றி இப்படியே எழுதுறானே, நியாயமா? ஏனம்மா அவன் பரீட்சைக்கு படித்த பொழுது அவன் வயிறு காயப்படாதுன்னு நீ சாப்பிட்றதையும் குறைச்சிண்டு அதையும் அவனுக்கு போட்டாயே, பாவி, இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிண்டு. சட்டென்று மகளின் வாயை பொத்தினாள் அன்னபூரணி. மகளின் நீர் நிறைந்த கண்களை நேரடியாக சந்தித்தாள் அன்னபூரணி. தானும் பேசாமல் கண்களால் சொன்னாள், அவனை பற்றிய பேச்சையே எடுக்க வேண்டாம். தாயாரின் மடியில் விழுந்து குலுங்கி குலுங்கி அழுதாள் கல்யாணி. மகளின் முதுகை ஆதரவாக தடவி கொடுத்த அன்னபூரணியின் கண்களிலும் நீர் பனித்தது. இந்த சந்தோஷமான செய்தியை அம்மாவுக்கு தெரிவித்து விட வேண்டும். இதற்காகவாது அம்மா பதில் போட மாட்டாளா என்று சரளாவிடம் கேட்டான் முரளி.
ஆமா, இவ்வளவு வருடங்கள் கழித்து கிடைத்திருக்கும் இந்த நல்ல செய்தியாவது அம்மா மனதை கரைய வைக்காதா என்று சரளாவும் தன் ஏக்கத்தை வெளிப்படுத்தினாள். தன்னால் தான் முரளிக்கு திருமணமான அன்றே அத்தகைய வரவேற்பு கிடைத்தது என்று மனம் உடைந்து போனாள் சரளா. ஆனால் முரளி தான் முதலில் மிகவும் தொய்ந்து போய்விட்டாலும் பிறகு தன்னையும் மனைவியையும் தேற்றிக் கொண்டான். காலத்தால் ஆறாத புண்ணில்லை என்று வாழ்க்கையை நடத்தி வருகிற அவனுக்கு காலத்தாலும் கரைக்க முடியாத கல்லாக அம்மாவின் மனம் மாறிவிட்டதை என்று எண்ணாத நாளில்லை, எழுதாத கடிதமில்லை. முரளிக்கு என்றைக்கும் ஆறாத மனதாங்கல் இதுதான். நேரடியாக பார்க்கத்தான் அனுமதி தரவில்லை இந்த அம்மா. பதில் கூடவா போடக்கூடாது? ஒரு வரி கூட எழுதவில்லையே. தாய் மனமா பேய் மனமா? நம்பிய பெண்ணை கைவிடாமல் மனம் புரிந்து கொண்ட நான் வேறு ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டது அம்மாவுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதற்காக அதிர்ச்சி தாங்காமல் அப்பாதான் கண்ணை மூடிவிட்டார் என்றால் அம்மா இருந்தும் இல்லாமல் இருக்கிறாளே. இந்த பொண்ணு கல்யாணி கூடவா ஒரு வரி எழுதக்கூடாது? பெண்கள் மனம் இரக்கத்துக்கு ஒரு உதாரணமான இடம் என்றெல்லாம் சொல்வது பொய்தானோ? என்ன அப்படியே திகைச்சு போய் உட்காந்துட்டீங்க? என்ன உங்களுக்கு என்ன உங்களைத்தான் என்று முரளியை உலுக்கினாள் சரளா. சுயநிலைக்கு வந்த அவன் அம்மா ஞாபகம்தான் என்று சொன்னான். பிறகு அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை அம்மாவுக்கு தெரிவிக்க கடிதம் எழுத தொடங்கினான். தபால்காரன் கொடுத்துவிட்டு போன எக்ஸ்பிரஸ் டெலிவரி கடிதத்தை கையெழுத்திவிட்டு பெற்றுக்கொண்ட அன்னபூரணி சற்றே அவசரத்துடன் அந்த கவரை பிரித்தாள். அவளுக்கு கடிதம் வருவதெல்லாம் மகன் முரளியிடமிருந்துதான். பிற உறவுகளெல்லாம் மிகவும் தூரத்து உறவுகள்தான். என்ன இருந்தாலும் அண்ணம் அவரும் போய்விட்ட பிறகு உனக்கு அவன்தான் எல்லாம். ஏதோ அந்த கல்யாணம் நடந்து போச்சு. இனிமே கல்யாணியோடு நீ தனியாக இருக்கிறது அவ்வளவாக நல்லா இல்லைதான் என்று நீட்டி முழக்கியவர்களும் அவளுடைய உறவினர்களின் சிலர். சுந்தரேசனின் பிடிவாத குணத்தினால் மரணப்படுக்கையில் அவர் கேட்டு கொண்டபடி அவருக்கு கொல்லி போட்டவன் தூரத்தூரவான வேணு என்ற பிள்ளை. அன்னபூரணியும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லையே. அவள் கல் மனதில் உச்சக்கட்டம் அது. முரளி அவ்வளவு பாக்கியம் செய்திருந்தான். கல்யாணி கூட அயர்ந்து போய்விட்டாள். தனக்கு பிறந்த ஒரே பிள்ளை டாக்டர் துறையில் பல்வேறு பகுதிகளில் விசேஷ பயிற்சி பெற வெளிநாடு போகப் போகிறான் என்ற மகிழ்ச்சி செய்தியை தாங்கிய அந்த கடிதம் அன்னபூரணியின் மனதில் ஒரு மூலையில் சிதறி மகிழ்ச்சியை தராமல் இல்லை. பெற்றவளாயிற்றே. அவள் மனதில் ஒரு தீர்மானம். நான் நினைக்கிறபடி நடந்துவிட்டாள். அன்னபூரணி அடுத்தடுத்த காரியங்களில் தீவிரமாக ஈடுபட பார்த்தாள். பரபரத்தாள். வெளிநாடு போய் வர குறைந்தது 6 மாதங்களாகும் என்ற வரி அன்னபூரணியின் மனதில் புது தெம்பை கொடுத்தது. அந்த 6 மாதங்களுக்குள் முருகா, உன்னை தாண்டா நம்பியிருக்கேன். குளித்துவிட்டு குளியலறையிலிருந்து வெளியில் வந்த கல்யாணி ஹாலில் அம்மா கை கூப்பியவாறு நிற்பதும் அந்த விரல்களுக்கிடையில் நீலக்கவர் தெரிவதும் கண்டு அவசர அவசரமாக உடைகளை அணிந்து கொண்டு அந்த கவரை அம்மாவிடமிருந்து வாங்கி படித்தாள்.
ஓ, துரை வெளிநாடு போகப் போகிறாரா? 500 மைல் தள்ளியிருந்தவன் 2000 மைல் தள்ளி போகிறாரா? போகட்டும். ஏனம்மா அதுக்குத்தான் முருகனை வேண்டுகிறாயா என்று கிண்டலாகவே கேட்டாள் கல்யாணி. பொடி பைத்தியக்கார பெண்ணே, விஷயம் புரியாமல் பேசாதே, போக போக பார் புரியும் என்று பேசியபடியே செல்லும் அம்மாவை கண்டு அதிசயத்து நின்றாள் கல்யாணி. அம்மா என்ன செய்ய போகிறாள்? கல் கரைந்து விட்டதா? என்னம்மா இது, நிஜம்தானா? வியப்பில் கண்கள் விரிய கேட்டாள் கல்யாணி. நிஜம்தாண்டி, எனக்கு அந்த காலத்தில் 12 வயசுல கல்யாணம் ஆயிடுத்து. இப்போ உனக்கு 21 முடிய போகுது. எப்படியோ நடக்க வேண்டிய உன் கல்யாணம் எப்படியோ நடக்கப் போகிறது. சற்றே நிறுத்தினாள் அன்னபூரணி. தன் தாயார் சொல்வதை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள் கல்யாணி. அம்மாவிடம் சொல்லிவிடலாமா என்ற கேள்வி எழுந்தது கல்யாணியின் மனதில். வெடிகுண்டை தூக்கி போட்டாள் அன்னபூரணி. ஏண்டி, உன் ஆஃபீஸில் பாஸ்கரன்னு ஒரு பிள்ளையாண்டான் இருக்கானாமே? சற்றே விஷம புன்னகையோடு மகளை கேட்டாள் தாயார். மகள் முகத்தில் ஏற்படும் மாறுதலை கவனிக்க தவறவில்லை. அம்மா அம்மா அது வந்து என்று முடிக்காமல் தாயாரின் தோளில் முகம் புதைத்தாள் கல்யாணி. அசடே, எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதே. பாஸ்கரனுடைய அம்மா என் சிநேகிதியாச்சே. போன வாரமே கோயிலில் சொன்னான். கவலைப்படாதே, முருகன் சன்னதியிலே முடிச்சிடுறேன். தன் கண்களில் நீர் வடிவதை மகள் காணாமல் இருக்க தன் புடவை தலைப்பால் ஒற்றிக்கொண்டாள். அம்மா அம்மா, நீ தெய்வம்தானம்மா என்று விம்மலுடன் சொன்னாள் கல்யாணி. தன் எண்ணப்படியே வாழ்க்கையை அமையப் போகிறதே என்ற மகிழ்ச்சி கடலில் திளைத்தாள் அவள். நியாயம்தானே? ஆடம்பரமற்ற முறையில் ஆண்டவன் சந்நிதியில் மகளின் திருமணத்தை முடித்துவிட்ட அன்னபூரணியின் கால்களில் விழுந்து நமஸ்கரித்த பாஸ்கரன் கண்களில் நீர் மல்க கூறினான். உங்கள் எண்ணப்படியே மகன் முரளி வெளிநாடு போயிருக்கிற இந்த சமயத்தில் கல்யாணியின் கல்யாணத்தை முடித்து விட்டீர்கள். அவன் திருமணத்தால் பிரிந்து உங்கள் உறவு இவள் திருமணத்தில் சேர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையை உடைத்தெறிந்து விட்டீர்கள். அன்னபூரணி இடைமறித்தாள். அந்த உறவு முறிந்த உறவுதான். நீங்கள் நினைப்பது போல நடந்துவிடப் போகிறதே என்ற பயத்தில்தான் அவன் இல்லாத சமயத்தில் இவளுக்கு கல்யாணம் செய்து வைக்க எண்ணினேன். முருகனே அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து எனக்கு வழிகாட்டி விட்டான். பாஸ்கரன் விக்கித்து நின்று விட்டான். அன்று இரவு பாஸ்கரன் கல்யாணியிடம் கேட்ட கேள்வி, உன் அம்மா ஒரு கல்லா? பாஸ்கரனும் கல்யாணியும் சினிமாவுக்கு போயிருந்தார்கள். கடமையை முடித்துவிட்ட அன்னபூரணி ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டு மகன் முரளி எழுதிய கடிதங்களையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக படிக்க ஆரம்பித்தாள். அந்த 10வது கடிதம்.
அம்மா, நான் உன்னையோ அப்பாவையோ கேட்காமல் அவளை திருமணம் செய்து கொண்டது தப்புதான். என்னையே நம்பி வந்துவிட்ட அவளை கைவிட மனம் வரவில்லை. அன்பு உள்ளமும் பாச நெஞ்சமும் கொண்ட நீ என் செயலுக்கு மறுப்பு சொல்ல மாட்டாய் என்று நினைத்தேன். என் போதாத வேலை பெற்ற உன் மனம் கல்லாகிவிட்டது. உன்னால் எப்படி அம்மா இருக்க முடிகிறது? அன்னம் அடுத்த கடிதத்தை பார்த்தாள். அதை படிக்கும் முன்பாக அவள் பார்வை சுந்தரேசனின் புகைப்படத்தில் நிலைத்தது. மகன் எழுதிய கடிதங்களை அவருக்கு படித்து காட்டுவது போல் இருந்தது அவள் செய்கை. அண்ணா, மரணப்படுக்கையில் இருக்கிற நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். உன் உயிரே போனாலும் அவனை பார்க்காதே, பார்க்கவும் விடாதே. தன் சுகமே பெரிய சுகமாக போய்விட்ட அவனுக்கு எந்த உரிமையும் கொடுக்காதே. நான் சொன்ன அந்த காரணத்தை மட்டும் மறந்து விடாதே. நிச்சயமாக மறக்கவில்லை. அதை நினைவில் வைத்து கொண்டுதான் காரியங்களை செய்து வருகிறேன். கடிகாரத்தில் முட்கள் ஓடி பிடித்து விளையாடின. அந்த கடைசி எக்ஸ்பிரஸ் கடிதம். பல நாட்கள் எனக்காக ஓடாக உழைத்து என்னை டாக்டராக்கிய நீ பெருமைப்படக்கூடிய விஷயம். நான் வெளிநாடு போகப் போவது இதற்காகவாவது உன் நல்லாசிகளை எழுத்தின் மூலம் தெரிவிப்பாயா? நான் வெளிநாடு போய்விட்டு மீண்டும் வந்து உன்னை சந்திப்பேனா என்ற சந்தேகம் எனக்கு. அம்மா, தயவு செய்து ஒரு வரியாவது எழுதுவாயா? உன் ஆசி இல்லாமல் நடந்த என் திருமணம் பூரணம் அடையவில்லை அம்மா. மழலை செல்வத்தை காண்பேனா என்ற எண்ணம் அதிகமாகிவிட்டதம்மா. ஒருவேளை நீ சாபம் கொடுத்து விட்டாயா? உன் மனம் மட்டும் கல்லில்லை, நீயே கல்லாகி விட்டாயா? அன்னபூரணியால் அடக்கி கொள்ள முடியவில்லை அழுகையை. எவ்வளவோ வருஷங்களாக வெளிப்படுத்தாத அந்த தாயுள்ளம் மடை திறந்த வெள்ளமாயிற்று. அன்னபூரணி அழுதாள், அழுதாள், அப்படி அழுதாள். அவ்வளவுதான். எவ்வளவுதான் இழுபட்டாலும் ரப்பர் ஒரு சமயத்தில் அறுந்து விடுகிறதல்லவா? சுந்தரேசனின் புகைப்படத்தை பார்த்து அலறினாள் அன்னபூரணி. உங்கள் காதிலே விழறதா? என் மனசு கல்லாம், நானே கல்லாகி விட்டேனா? பெத்த மகன் சொல்கிறான். நான் ஏன் கல்லாக மாறினேன் என்று உங்களுக்கும் முருகனுக்கும் தான் தெரியும். இவன் மட்டும் பிறந்திருந்தால் இவனை இப்படி பிரிந்திருப்பேனா? கூட பிறந்தாளே கல்யாணி, அவளால் தானே நான் கல்லாக மாறினேன். வாசப்படி அருகே கல்லாக நின்றிருந்தாள் கல்யாணி. அவள் அருகே பாஸ்கரன். சினிமா முடித்துவிட்டு திரும்பியவர்கள் அன்னபூரணியின் குரல் கேட்டு நின்றனர். அன்னபூரணி வாய் ஓயாமல் அரற்றினாள். மகள் வெளியே நிற்பது தெரியாமல். பாவி முரளி, இவன் காதல் கல்யாணத்தை நானே நடத்திருப்பேன். அப்படி நடந்திருந்தால் கல்யாணியின் கதி? தன் கலப்பு திருமணத்தால் தங்கையின் வாழ்வே சூன்யமாக போய்விடும் என்ற அறிவு அவனுக்கு ஏற்படவில்லையே. நம் காதலே பெரிது என்று சொல்லி நுழைய இருந்தவனை நுழையாதே என்று சொல்லி நீங்கள் அனுமதி தேடிக்கொண்டீர்கள். சுபாவத்தில் கல்லாகி இருந்த உங்கள் மனம் பலவீனப்பட்டு உயிரையே கொண்டு போய்விட்டது. அதே சமயத்தில்தான் பலவீனமான என் தாய் மனசு கல்லாக மாறிவிட்டது. கல்யாணி பாஸ்கரனை பார்த்தாள். அம்மாவை கட்டிக்கொண்டு அழ வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. தடுத்து நிறுத்தினான் பாஸ்கர்.
கல்யாணிக்கு திருமணம் செய்து வைக்கிறவரை என் மனதை கல்லாக்கி நான் ஏன் நானே கல்லாக மாறிவிட்டேன்? முதலில் என்னை திட்டிய ஊர் மக்களை என்னை பாராட்டும் வகையில் மகனை பகைத்து கொண்டேன். காரணம் என் மகளின் வாழ்வுதான். அன்னபூரணிக்கு குரல் கம்மியது. தொண்டை கரகரத்தது. என்றுமில்லாமல் ஒரேடியாக கத்தியதால் ஏற்பட்ட இருமல் நரம்புகளை சுண்டி இழுக்க மயக்கமானாள். அம்மா என்று அலறிய வண்ணம் கீழே விழப்போன தாயாரை தாங்கிக் கொண்டாள் கல்யாணி. மயக்க நிலையிலும் தன் மகளை அணைத்து கொண்டாள் அன்னபூரணி. ஆசுவாசப்படுத்தி கொள்ள ஊஞ்சலில் சாய்ந்தாற்போல் உட்கார்ந்து கொண்டாள். தாயாரின் முகத்தில் அரும்பியிருந்த வியர்வை முத்துக்களை துடைத்தாள் கல்யாணி. மென்விசிறியை சுழற்ற செய்து அருகே இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான் பாஸ்கரன். கல்யாணி தான் பேச ஆரம்பித்தாள். அம்மா, உன் நல்ல மனசை புரிஞ்சிக்காம நான் கூட சில சமயம் ஏன் அம்மா இப்படி கல்லாக போயிட்டான்னு நினைப்பேன். இப்போதாம்மா உன்னை புரிஞ்சிக்க முடிஞ்சது. அழுகையுடன் கல்யாணி கூறிய சொற்கள் அன்னபூரணியின் முகத்தில் தெளிவை ஏற்படுத்தியது. அன்னபூரணி மெதுவாக பேசினாள். கல்யாணி, ஒன்று சொல்கிறேன் கேளு. எதையும் நான் உதாசீனப்படுத்துவதில்லை. நமக்கு சாதகமாக அமையறதையெல்லாம் பிரமாதப்படுத்தி பேசுவோம். ஆனால் அதுவே பாதகமாக மாறிடுதுன்னு பாதாளத்திலே தள்ளி விடுறோம். இப்போ பாரேன், முரளியோட கல்யாணத்தினாலே அவனுக்கும் நிம்மதி இல்லை. நான் அவனுக்கு சாதகமாக ஆகாமல் இருப்பதால் என்னை அவன் கல்லாக்கி விட்டான். அதே சமயத்தில் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் என்னப்படியே நீ காதலித்தவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னப்போ அம்மா நீ தெய்வம்னு சொன்ன. முரளிக்கும் உனக்கும் நான் தாய். ஒரு குழந்தை என்னை கல்லாத்தான் பார்த்தது, இன்னொன்று தெய்வமாக பார்த்தது. கோயிலுக்கு போகிறவன் மனசில் தான் எல்லாமே இருக்கு. தெய்வம் கல் உருவில் தானே இருக்கு. கல்லாய் பாய்க்கிறவன் தெய்வத்தையா பார்க்க முடியும்? அன்னபூரணி சற்று நிறுத்தினாள். பாஸ்கரனுக்கு ஏதோ அசரீரிசை பேசுவது போல் இருந்தது. கல்யாணிக்கு ஒன்றுமே பேச தோன்றவில்லை. கல்லாக உட்கார்ந்திருந்தாள். அன்னபூரணி தொடர்ந்தாள். அணைய போகும் ஜோதி கொழுந்துவிட்டு எரியுமாமே, அதுபோல் கண்களில் ஒருவித ஒளி மின்ன அவள் பேசினாள். கல்யாணி, தான் மட்டும் வாழ்றது பெருசில்லை, பிரத்தியாருக்கும் வாழணும் அம்மா. அன்னபூரணிக்கு விக்கல் எடுத்தது. தொண்டையில் ஏதோ அடைப்பது போன்ற பிரம்மை. கண்களில் நீர் வழிய சொன்னான் பாஸ்கரன். கல்யாணி, உன் அம்மா கல் தான், ஆனால் சாதாரண கல் இல்லை, சந்தன கல். நானும் தேய்த்து கொண்டு சந்தனத்துக்கு அதிக மனம் தானும் தேய்ந்து கொண்டு சந்தனத்துக்கு அதிக மனம் தருகிறதே, அந்த கல் தான் சந்தனக்கல். அன்னபூரணி புன்னகையோடு தன் கணவனின் புகைப்படத்தையே உற்று நோக்கினாள். அன்னபூரணியின் பார்வை நிலைத்து நிற்கிறது.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் மகளின் வாழ்வுக்காக மகன் பார்வையில் கல்லானாதான் மகளோட வாழ்க்கையை காப்பாற்ற முடிஞ்சதுன்னு அந்த தாய் நம்புகிறாங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.